அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி LibreOffice Calcல வந்து VLOOKUP and Index அப்படிங்கிற ரெண்டு ஃபங்க்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இந்த ரெண்டுலேயும் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எல்லா அலுவலகத்திலையும் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு தான். ஸோ உங்களுக்கு எதை நீங்கள் யூஸ் பண்ணணும், எதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் விரிவாக சொல்லித்தர போகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் இப்போ LibreOffice Calcல நம்ம இந்த ரெண்டு ஃபங்க்ஷன் வேலை செய்யுதுங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி மைக்ரோசாஃப்ட் எக்ஸல்லையும் கூகுள் ஷீட்லையும் எப்படி இந்த ரெண்டு ஃபங்க்ஷன் வேலை செய்யும் அப்படிங்கிற அந்த லிங்க்கையும் நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம VLOOKUP ஃபங்க்ஷனை பயன்படுத்தி இப்போ ஒரு நம்பர் இங்கே டைப் பண்ணுறோம். நம்பர் டைப் பண்ண உடனே இங்கே நேம் வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, முதல்ல VLOOKUP அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இந்த பி செவன், இந்த நம்பர் எதில் இருக்குது, பி செவனில் இருக்குது. ஸோ பி செவன் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கமா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஆயிரத்தி ஒன்று அப்படிங்கிற இந்த ஐடி நம்பர் வந்து எந்த காலத்தில் இருக்குதோ அங்கேருந்து என்ன செய்யணும்னா ஃபுல்லாக இப்படி கவர் பண்ணணும், ஃபுல்லாக செலக்ட் பண்ணணும். அதாவது ஏ டூலேருந்து ஜி ஃபைவ் வரைக்கும் என்ன செஞ்சுக்கணும், செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணதுக்கப்புறமா இதுக்கப்புறமா என்ன பண்ணணும், ஒரு கமா கொடுத்துக்கோங்க. கமா கொடுத்துட்டு இந்த ஆயிரத்தி ஒன்று அப்படிங்கிறவுடைய ஸ்டூடெண்ட்டுடைய நேம் தான் நமக்கு தேவைப்படுது. அது வந்து எதில் இருக்குது அப்படின்னா ரெண்டாவது காலத்தில் இருக்குது. ஸோ அப்போ ரெண்டு அப்படின்னு கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு கமா போட்டுட்டு என்ன பண்ணணும், ஒரு ஜீரோ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணணும். இந்த ஜீரோ அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா நீங்கள் எக்ஸாக்டாக எனக்கு வந்து ரிசல்ட்டை கொண்டு வா அப்படின்னு அர்த்தம். ஸோ ஜஸ்ட் நீங்கள் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஸோ கரெக்டாக அந்த நம்பரோட எடுத்துகிட்டு வந்துடும். இதே நீங்கள் நம்பரை இப்படி சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் நேம் வந்து டிஸ்பிளே ஆகும். இது ஒரு டைப்பு. இதே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நான் வந்து ஸ்டூடெண்ட் நேமை டைப் பண்ணால் அவங்களுடைய என்ன கிளாஸ் அப்படிங்கிறது எனக்கு டிஸ்பிளே ஆகணும். சரி, அவங்க கிளாஸ் என்ன அப்படிங்கிறது எனக்கு டிஸ்பிளே ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது என்ன பண்ணுறது அப்படின்னா, உதாரணத்துக்கு நான் வந்து ஸ்டூடெண்ட் டூ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறேன். டைப் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே என்ன பண்ணுறோம், அதே சேம் கான்செப்ட் தான், VLOOKUP அப்படின்னு கொடுக்கணும். கொடுத்துட்டு ப்ராக்கெட்டை ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த நம்பரை முதல்ல இதை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டூடெண்ட் டூ அப்படிங்கிறது எந்த காலத்திலேருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இங்கே தானே ஆரம்பிக்குது. அப்போ கரெக்டாக இங்கேருந்து செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையானது இது மட்டும்தான், கிளாஸ் மட்டும்தான் தேவை. அப்போ இங்கே ஆரம்பித்து இது வரைக்கும் மட்டும் கொடுக்கணும். பி டூ கோலன் போட்டு சி ஃபைவ் அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கமா கொடுங்க. இப்போது இந்த ரேஞ்சில் இது எத்தனாவது காலமாக இருக்குது அப்படின்னா, இந்த ரேஞ்சில், அதாவது பி டூலேருந்து சி ஃபைவ் அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே இது எத்தனாவது காலமாக இருக்குது அப்படின்னா இரண்டாவது காலமாக இருக்குது. ஸோ அப்போ ரெண்டாவது காலமாக செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஜீரோ அப்படிங்க கொடுக்குறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து ஸோ அந்த நம்ம என்ன அப்படிங்கிற அந்த ஸ்டூடெண்ட் டூவோடைய கிளாஸ் என்ன அப்படிங்கிறது அது காட்டிடும். அதே வந்து நான் இங்கே நம்பரை மட்டும் நான் சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடும். இதே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, எனக்கு வந்து எனக்கு ஸ்டூடெண்ட் நேம் அடித்த உடனே அவங்களுடைய ஐடி நம்பர் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஸோ அப்போ இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்கணும். பார்ப்போம் என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா, வி லுக்கப்பில் இதை தான் நீங்கள் மெயினாக கவனிக்கணும். VLOOKUP function பயன்படுத்தும் பொழுது இப்போ ஸ்டூடெண்ட் ஃபோர் அப்படின்னு செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா எப்பயுமே வந்து இந்த ஸ்டூடெண்ட் ஃபோர் அப்படிங்கிறது இந்த கால இந்த காலத்துலேருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுனால இங்கேருந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது. அதுதான் இதோடைய டிஸ்அட்வான்டேஜ். அப்போது நம்ம என்ன, நமக்கு தேவையானது ஐடி தேவை, அப்போ ரிவர்ஸில் போக முடியாது. அப்போது இது வந்து பாசிபிலிட்டி கிடையாது. நீங்கள் இப்படி கொடுத்துட்டு நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் டூ அப்படின்னு கொடுத்து நீங்கள் ஜீரோ அப்படி நீங்கள் கொடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது எரர் தான் காட்டும். ஓகே, அப்போது நம்ம இதுக்கு பதிலாக அப்போ வி லுக்கப்புக்கு பதிலாக வேறு என்ன மெத்தடை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஃபங்க்ஷனை வச்சு நீங்கள் இதே கான்செப்டை நம்ம அதில் பயன்படுத்தி பார்க்கலாம். எப்படின்னு பார்ப்போம். ஸோ இதே நம்பரை நான் டைப் பண்ணுறேன். நான் என்ன செய்கிறேன்னா இண்டெக்ஸ் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ இண்டெக்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த ஏ டூலேருந்து ஃபுல்லாக அப்படி கவர் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஏ டூலேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. ஏ டூலேருந்து ஜி ஃபைவ் வரைக்கும் கவர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கமா கொடுக்கணும். கமா கொடுத்துட்டு என்ன செய்யணும்னா மேட்ச் அப்படின்னு டைப் பண்ணணும். என்னது மேட்ச் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு ப்ராக்கெட்டை இப்படி ஓப்பன் பண்ணணும். சரியா? ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த நம்பரை இதில் செலக்ட் பண்ணிக்கணும். இந்த நம்பரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கமா கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த ஆயிரத்தி மூணுங்கிறது எந்த காலத்தில் இருக்குது அப்படின்னா இந்த காலத்தில் இருக்குது. அப்போ இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்டு அதுக்கப்புறம் ஒரு கமா போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஜீரோ அப்படின்னு கொடுத்துக்கணும். ப்ராக்கெட்டை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க என்ன பண்ணியிருக்கன்ட்டு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா ஒரு கமா கொடுக்கணும். ஸோ நமக்கு தேவை நேம் தேவை. அப்போ இந்த ஏ டூலேருந்து ஜி ஃபைவ் அப்படிங்கிற ரேஞ்சில் இது எத்தனாவது காலமாக இருக்குது? ரெண்டாவது காலமாக இருக்குது. ஸோ அப்போ ரெண்டு அப்படின்னு கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ ரெண்டாவது காலம் கொடுத்தாச்சு. ஃபைனலாக சாரி இதுக்கப்புறம் இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு மட்டும் தட்டினீங்க அப்படின்னா கரெக்டாக என்ன செஞ்சிடும், இப்போ வந்துடும். இப்போ நீங்கள் ஆயிரத்தி ஒன்றுன்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அதே சேம் தான் வி லுக்கப்புக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. சரி, இப்போ அதே வந்து இப்போ இந்த இதுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். இதே சேம் ஸ்டைல் தான். அகெயின் நான் இண்டெக்ஸ் அப்படின்னு கொடுக்குறேன். இதே ரேஞ்சை கம்ப்ளீட்டாக நான் என்ன செஞ்சுக்கிறேன், செலக்ட் பண்ணிக்கிறேன். அகெயின் கமா மேட்ச் அப்படின்னு முதல்ல கொடுக்கணும். மேட்ச் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கமா இந்த ஸ்டூடெண்ட் ஃபோர் அப்படிங்கிறது எங்கே இருக்குது, இந்த காலத்தில் இருக்குது. அப்போது இப்படி செலக்ட் பண்ணிக்கணும். பி டூலேருந்து பி ஃபைவ் வரைக்கும் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கணும். கமா ஜீரோ அப்படின்னு கொடுத்துட்டு இதே கமா கொடுத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அகெயின் டூ அப்படின்னு சொல்லி கொடுங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக ஸ்டூடெண்ட் ஃபோர்னு வருது.
அப்போ நமக்கு சாரி நமக்கு தேவையானது வந்து கிளாஸ் தேவை. அப்போது இதில் மூணு அப்படின்னு கொடுக்கணும். ஏன்னா இந்த ரேஞ்சில் ஏ டூலேருந்து ஜி ஃபைவ்க்குள்ளே ஏ டூலேருந்து ஜி ஃபைவ்க்குள்ளே இது எத்தனாவது காலமாக இருக்குது? மூணாவது காலமாக இருக்குது. ஸோ இதே இதை அப்படியே காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட் ஐடி தேவை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் என்ன செஞ்சால் போதும், ஒன்று அப்படின்னு கொடுத்தாலே போதும், ஃபினிஷ். ஸோ இதுதான் வந்து VLOOKUP-க்கும் இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் பயன்படுத்துறதுக்கும் உள்ள வித்தியாசம். ஓகே, இன்னொரு அட்வான்ஸாக நான் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து ஸ்டூடெண்ட் ஐடி அப்படிங்கிறது மட்டும் ஒரு செல்லில் நம்ம டைப் பண்ணி வச்சுருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு வச்சுக்கிடுவோம். எனக்கு என்ன தேவை அப்படின்னா நேம் தேவை அண்டு டோட்டல் மார்க்ஸ் மட்டும் எனக்கு தேவைப்படுது. ஸோ அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது எப்படி வந்து நம்ம இங்கே வந்து VLOOKUP பயன்படுத்தலாமா அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஏன்னா ஐடி நம்பர் அப்படிங்கிறது வந்து இந்த செட் ஆஃப் டேட்டாவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து முதல்ல ஸ்டார்ட் ஆகிறதுனால நமக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது. நம்ம எப்படி வேணாலும் ரிவர்ஸில் எடுத்துக்கலாம். ஸோ நான் ரெண்டையுமே நான் உங்களுக்கு வித்தியாசம் வித்தியாசம் நான் ட்ரை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஸோ முதல்ல நம்ம வந்து VLOOKUP அப்படிங்கிற ஃபங்க்ஷன் நம்ம பயன்படுத்தி பார்ப்போம். ஸோ VLOOKUP அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ப்ராக்கெட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஆயிரத்தி ஒன்று அப்படிங்கிறத இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கணும். கமா அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இந்த ஆயிரத்தி ஒன்று அப்படிங்கிறது இந்த ஷீட்டில் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போது இதிலேருந்து இது வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு சாரி இது வந்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணணும். ஃபுல்லாக இது இது வரைக்கும் ஃபுல்லாக அப்படி கம்ப்ளீட்டாக செலக்ட் பண்ணணும். ஏ டூலேருந்து ஜி ஃபைவ் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. கமா அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எத்தனாவது காலம் வேணும் அப்படின்னு சொல்லணும். ஸோ நமக்கு தேவை வந்து ரெண்டாவது காலம் வேணும், ரெண்டுன்னு கொடுத்துக்கணும். கமா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒரு ஜீரோ அப்படிங்கிறத கொடுக்கணும். ஸோ இவ்வளவும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஸோ உங்களுக்கு வந்து என்ன ஆகும், கரெக்டாக வந்து அவங்களுடைய நேமை எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், இது மேலே உள்ளதை அப்படியே பிடிச்சி கீழே இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், அடுத்தடுத்த டேட்டா உங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் இதில் என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா நீங்கள் இப்படி இங்கே வந்து இப்படி இருக்குது, ஏ டூ ஜி ஃபைவ்னு இருக்கா, அடுத்த செல்லு போகும்போது ஏ த்ரீன்னு வந்துடுது. ஆக்சுவலாக இப்படி மாறக்கூடாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஸ்டூடெண்ட் ஒன் பக்கத்தில் என்ன பண்ணணும், இந்த இடத்துல ஒரு டாலர் கொடுக்கணும். அகெயின் இதில் ஒரு டாலர் சிம்பிள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இதில் ஒரு டாலர், இதுக்கப்புறம் இதில் ஒரு டாலர் கொடுத்துட்டு ஒரு என்ட்ரு அடிங்க. அகெயின் இதை அப்படியே செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டி அப்படின்னு கொடுங்க. அப்படி இல்லைன்னா இதை பிடிச்சி கீழே இழுத்துருங்க. ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே ரேஞ்சு தான் இருக்குது, இங்கேயும் மாறாது. இப்படி தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ இதே வந்து நம்ம VLOOKUP-ல இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க, இதை அப்படியே பேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நமக்கு என்னென்ன தேவை, ஸ்டூடெண்ட் ஒன்றுக்கு ரெண்டாவது காலமாக இருந்தது. டோட்டல் மார்க் அப்படிங்கிறது இங்கே எத்தனாவது காலமாக இருக்குது, one two three four five six seven, seventh காலத்தில் இருக்குது. அப்போ செவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இதில் கொடுத்துட்டு ஒரு என்டர் பண்ணுங்கள். அப்புறம் கண்ட்ரோல் டி கொடுத்தீங்கன்னா வந்துடும். ஸோ இது வந்து VLOOKUP வந்து ஓகே, இந்த இடங்கள்ல நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியும். இதே கான்செப்டை நம்ம இண்டெக்ஸில் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். ஓகே, இப்போ அதே மாதிரி தான் நேமு அண்டு டோட்டல் மார்க்ஸை வந்து என்ன செய்கிறேன், இண்டெக்ஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி பண்ணுறேன். ஸோ சேம் இண்டெக்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. போட்டுட்டு அதே ஷீட் ஒன் த்ரீல இந்த இதில் இது அப்படியே கம்ப்ளீட்டாக செலக்ட் பண்ணணும். சரியா? ஏ டூலேருந்து ஏ ஃபைவ் வரைக்கும் செலக்ட் பண்ணும்போது இங்கே ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும்.
அப்புறம் வேறு எந்த கீயும் ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது. அகெயின் கமா அப்படிங்கிறத கொடுத்துட்டு மேட்ச் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுக்கணும். மேட்ச் அப்படின்னு இங்கே டைப் பண்ணிவிட்டு திருப்பி ஷீட் ஃபைவுக்கு வாங்க. இந்த நம்பரை செலக்ட் பண்ணுங்கள். அதாவது மேட்ச் ஆஃப் ஏ டூ அப்படின்னு செலக்ட் பண்ணணும். கமா அப்படின்னு போட்டுட்டு அகெயின் இந்த ஷீட் ஒன் ஆஃப் த்ரீல நீங்கள் ஃபுல்லாக என்ன செஞ்சுக்கணும், இப்படி செலக்ட் பண்ணிக்கணும். கமா அகெயின் ஜீரோ ப்ராக்கெட்டை ஓப்பன் பண்ணணும். கமா கொடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு நேம் தேவை. ஸோ அது ரெண்டாவது காலத்தில் இருக்குது. ஸோ ரெண்டுன்னு கொடுத்துட்டு ஒரு என்டர், ஃபினிஷ். ஸோ இதுதான் வந்து இண்டெக்ஸ் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது அப்படியே கீழே பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இந்த நம்பர் வந்து என்ன செய்யக்கூடாது, இப்படி மாறக்கூடாது. ஸோ அப்போ என்ன செய்யணும்னா இங்கே வந்து டாலர், இங்கேயும் டாலர், ஸோ இங்கேயும் டாலர், இங்கேயும் டாலர், அண்ட் அகெயின் இதில் ஒரு டாலர், இதில் ஒரு டாலர், இதில் ஒரு டாலர், இதில் ஒரு டாலர், இந்த மாதிரி தான் கொடுக்கணும். கொடுத்துட்டு அகெயின் இதில் என்ட்ரு பண்ணுங்கள், வேலை முடிஞ்சது. ஸோ அப்போது இதை அப்படியே காப்பி பண்ணுங்கள். கண்ட்ரோல் சி செலக்ட் பண்ணிட்டு காப்பி பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே வந்துட்டு ரெண்டு தடவை கிளிக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் வி கொடுங்க. கொடுத்துட்டு இந்த ரெண்டுக்கு பதிலாக என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸோ இப்போ அது டோட்டல் மார்க்ஸ் வந்து எத்தனாவது காலத்தில் இருக்குது அப்படின்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. முதல்ல என்ட்ரு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு முதல்ல எத்தனாவது காலத்தில் இருக்குது, one two three four five six seven, seventh காலத்தில் இருக்குது. ஸோ அப்போ என்ன செய்யணும், இங்கே வந்து செவன் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டு ஒரு என்ட்ரு பண்ணுங்கள். அவ்வளோதான், ஃபினிஷ். இதுதான் வந்து இண்டெக்ஸ் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம வந்து எப்படி வந்து ஒரு ரெக்கார்டு வந்து எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறத உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன். ஓகே, இனி அடுத்த வீடியோவில் ஃபில்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அது LibreOffice Calcல மட்டும்தான் வேலை செய்யும். அது என்ன வேலை செய்யுது, எந்த எதற்காக பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். இது Sri Kali learning hub YouTube channel. நன்றி, வணக்கம்.